வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை கோம்பை ஸ்டுடியோஸ் மூலம் உங்களை வந்தடைவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கோம்பை ஸ்டுடியோஸ் வீரமே வாகை சூடும் இந்த ஒரு வீடியோ வீடியோ சேனலாக யூடியூப் யூடியூப் சேனலாகப்பட்டது. வீடியோக்கள் எல்லாம் ஒரு நல்ல ஒரு நிலையிலே வந்து கொண்டிருக்கும் இந்த தருவாயிலே அனைத்து அன்பர்களுமே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைவருக்குமே ஷேர் செய்து இந்த ஒரு நல்ல நல்ல வீடியோக்களை எல்லாம் அடுத்தவர்களுக்கும் பயன்படும்படி செய்தீர்களால் மிகவும் நன்றி கடன்பட்டவனாக உள்ளேன். ஏனென்றால் அனைத்து வீடியோக்களுமே அனைத்து அன்பர்களுக்குமே சென்று சென்று சேர்ந்தால் மட்டுமே இது போன்ற ஒரு நல்ல ஒரு நிலையில் அனைத்து அன்பர்களுக்குமே தெரிந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டும். ஆகவே தான் சொல்கிறேன். ஆகவே கடைசி வரையுமே ஸ்கிப் செய்யாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும் தருவாயில் உங்களுக்கு அது பயன்படும்படி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆகவே அன்பர்களே, இந்த ஒரு வீடியோவிலே உங்களை என்ன டாப்பிக்கில் வந்து நான் சந்திக்கிறேன் அப்படின்னா, இந்த கிரேஹவுண்ட்ஸ், இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ரெண்டு விதமான இட்டாலியன் ஹவுண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேஹவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இனத்திலே நம்முடைய நாட்டினமான கிரேஹவுண்ட்ஸும் இருக்கின்றன. அதுபோலவே இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸும் இருக்கின்றன. இதை வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இது வந்து எனக்கு இந்த வாட்ஸ்அப் மூலமா நிறைய அன்பர்கள் வந்து தெரிவித்து கண்டிப்பாக இதை பற்றின ஒரு வித்தியாசங்களும் ஒரு வெவ்வேறு குணாதிசயங்களும் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கே அதுக்கு இந்த உண்டான வீடியோ மட்டுமே இது. ஆகவே இந்த இட்டா இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸும் மற்றும் இந்த நார்மல் கிரேஹவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நாயினங்கள் எப்படி வெவ்வேறு விதத்தில் வேறுபடுகின்றன என்பதைத்தான் இந்த ஒரு அழகான ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். அனைத்து அன்பர்களுமே கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைத்து அன்பர்களும் ஷேர் செய்யுங்க. என்னுடைய கோம்பை ஸ்டுடியோஸ் வீரமே வாகை சூடும் இந்த சேனலை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றால் மிகவும் நான் கடமைப்பட்டவனாக உள்ளேன் இருப்பேன். ஆகவே இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் கிரேஹவுண்ட்ஸ் நம் நாட்டில் வந்து அது வந்து ஒரு இனச்சேர்க்கை ஏற்பட்டு வரக்கூடிய அந்த இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் மட்டுமே ஒரு ஒரு முகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 நீளமாகவும் மற்றும் மண்டை பெ பெருத்த கனமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுபோலவே இந்த இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முகம் வந்து மிகவும் சிறியதாகத்தான் இருக்கும். ரொம்ப சிறியதுன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸில் இருக்கும். மண்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொடி மண்டையாக இருக்கும். அது போலவே இந்த காதுகள்லாம் சின்ன சின்ன காதுகளாக இருக்கும். இந்த இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் இதை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை நான் சரி சொல்கிறேன். இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் அவருடைய பாசிபிலிட்டிஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெயின் வந்து வேட்டை வேட்டைக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அந்த இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் நிறைய முயல்களையும் மற்ற கோழி இனங்களான நிறைய இனங்கள், கோழி இனங்கள் என்றால் காட்டு காட்டுக்கோழிகள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் வேட்டையாடக்கூடிய ஒரு இதை அதுக்கான அந்த உண்டான அந்த ஒரு வீரியத்தன்மை அதிகமாக இருப்பதால் இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் வந்து அதை வந்து எடுத்து அதை வந்து அந்த ஒரு ஜென்ரேஷனில் வளர்த்து அதை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க அந்த இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸு. பார்த்தாலும் அது நம்ம அந்த நம்முடைய அந்த இதிலே போட்டிருப்போம் நம்ம ப்ரொஃபைல்லே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அது தெரியும், ரெண்டு விதமான இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த ஒரு இதில் போட்டு வச்சுருப்பேன் ப்ரொஃபைல். அந்த டைட்டில் ஷாட்லேயே இப்போ டைட்டில் ஸ்க்ரீன்லேயே போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் இருக்கும், பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. ஏனென்றால் இந்த ஒரு இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் ஆகப்பட்டது ஒன்லி வே வேட்டைக்கு மட்டுமே பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய நாயினங்கள். இதே வந்து இந்த நம்முடைய நம்ம நாட்டில் இனத்திலே மிக்ஸ்அப் ஆகி நம்ம வந்து ஒரு ஒரு கலவையில் நம் நாட்டில் நம் நாட்டில் வளர வளரக்கூடிய அந்த ஒரு சீதோஷ நிலையில் வளரக்கூடிய கிரேஹவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரேஸ் என்று சொல்லக்கூடிய ஓட்டத்திலே மிகவும் கெட்டிக்காரத்தனமாக இருக்கும், மிகவும் வீரியத்தன்மை உள்ள இது போன்ற ஒரு கிரேஹவுண்ட்ஸ் நம் நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்ற பாரத மண்ணிலே மற்றும் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய மற்ற அனைத்து ஒரு காண்டினென்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. So foreign European grey European என்றால் அது வந்து இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸு. அது போலவே இந்தியன் கிரேஹவுண்ட்ஸ் என்றால் இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு ஒரு வீரியத்தன்மையினால் ஓட்டம் தான், ஓட்டத்திற்கு மட்டுமே மிகவும் ரேஸ்லாம் வச்சு இதை வந்து வேறு ஒரு லெவலில் கொண்டு போயிருக்காங்க. வேறு ஒரு தருணத்தில் இந்த பஞ்சாப்லலாம் பார்த்தீங்கன்னா அது போன்ற ஓட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன இன்றைக்குமே. நம்ம அதை பார்க்கக்கூடிய எல்லாம் உள்ளே போய் பாருங்கள். யூடியூப் சே யூடியூப் அந்த இதில் கேட்டிங்கனாலே உங்களுக்கு race greyhounds race racing videos அப்படின்னு போட்டிங்கனாலே நீங்கள் எல்லாம் வந்துடும். ஸோ அனைத்து அன்பர்களுமே இது இரண்டு வேறுபாடுகள் தெரிந்திருக்க வேண்டும். கண்டிப்பாக இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸுக்கும் நம் நாட்டினமான கிரேஹவுண்ட்ஸுக்கும் உள்ள வேறுபாடுகள். நீட்டு முகமாக ஒரு கால்கள், ஒரு சுமாரான கால்களை வைத்துக்கொண்டு நல்ல ஒரு உடல் ஒரு உடல் திரகாத்திரமான இருக்கக்கூடிய கிரேஹவுண்ட்ஸ் தான் நம் நாட்டு கிரேஹவுண்ட்ஸ். அதுபோல் இந்த கிரேஹவுண்ட்ஸ் நான் சொன்ன இட்டாலியன் கிரேஹவுண்ட்ஸ் ஆகப்பட்ட யூரோப்பியன் கிரேஹவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ஒரு ஒரு பொடி தலையாக தான் இருக்கும், சின்ன தலையாக இருக்கும், காதுகள் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். இது நம்ம சொன்ன மாதிரி நம்ம அந்த இதிலே போட்டிருக்கோம், அந்த டைட்டில் கார்ட்லேயே போட்டிருக்கீங்க, வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஃபோட்டோஸில். ஆகவே நண்பர்களே, இது மிகவும் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த வேறுபாடுகளை தெரிந்து கொண்டால் போதுமானது. ஏன்னா எல்லா கிரேஹவுண்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில், ஒரு மாதிரியே வளரக்கூடிய காலகட்டத்தில் வித்தியாசங்களை வேறுபடுத்தி காட்ட வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் இந்த ஒரு சின்ன வீடியோ. அனைத்து நண்பர்களும் இதற்கு நல்ல வரவேற்பை தந்து அடுத்த கட்டத்திற்கு என்னுடைய இந்த வீடியோவை ஈட்டிச் செல்லுங்கள் சொல்லிக்கொண்டு அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோஸ்லாம் வந்து கொண்டே சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.